உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆதிம செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவரும் கர்ணை கண்படத்த கர்ண மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாக மகா யோகம் பெற்ற மகா ராசியில் பிறந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1 பாதமும் ஆக 108 பாதங்களில் வரும் 9 பாதங்களில் பிறந்த நீங்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராயிருக்கும் ஒளிச்சுடராய் இருக்கிறீங்க. இந்த 2026 12 மாதம் உங்கள் வாழ்க்கையில் பவளக்கொடி போல் தேர் போல் வளரக்கூடிய நேரமும் மாலை மரியாதை வரக்கூடிய ராஜயோகமும் கம்பீரமாய் கிடைக்கப் போகிறது. இது நிதர்சனமான உண்மை. இன்றும் 132 நாட்களில் யோகக்காரன் பெரும் தனக்காரன் குரு பகவான் என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அதிசஞ்சாரம் பெறுகின்றார். அந்த லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு சிம்மராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானமான துலாமனையை பார்ப்பதால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவியக்கூடிய நிறை ஏற்படும். இந்த காலகட்டங்களில் சில சிம்மராசிக்காரங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த 130 நாட்களுக்குள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நிலை ஏற்படும். சில தங்க பேனா எழுதக்கூடிய நிலை ஏற்படும். சில தங்கத்தில் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய நிலை ஏற்படும். சில சிம்மராசிக்காரங்க இந்த மே 14ஆம் தேதிக்கு உள்ள முன்னாடியே சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய ராஜ அரியணை சாதனம், அதாவது தலைவராகக்கூடிய நேரமும் முதலமைச்சராக ஆகக்கூடிய நேரமும் மந்திரியாக ஆகக்கூடிய நேரமும் மகா ராஜயோகம் எல்லாம் இந்த குரு பாபா உங்கள் வாழ்க்கை தர ஆயத்தமாக இருக்கிறார். அப்படி ஒரு ராஜயோக நிகழ்வில் இருப்பதுதான் இந்த சிம்மராசி பிறந்த சிம்மாசன யோகம் என்று பெயர். ஏனெனில் நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் அதி உச்ச நிலையை அடைந்து நீங்கள் சிம்மாசனத்தில் ஏறி ஒரே போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லை என்ற நிலை இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கிய நிலை ஏற்பட்டு நீங்கள் அதி உன்னத நிலையை அடைய போறீங்க. சிறச்சொத்து யோகம் இல்லை என்று நீங்கள் ஏங்கி இருந்தாலும் காதலன் காதலியர்களுக்கு நீங்க ஏங்கியிருந்தாலும் அந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு பெரும் தனக்காரன் பிரகஸ்பதி கொடுக்க ஆவலாய் உள்ளார். அவருடைய விசேஷ தன பார்வை 7 என்று சொல்லக்கூடிய ஏழாவது பார்வை 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமான உங்கள் குலதெய்வத்தின் குருபரஸ்தானமான அந்த தனுர் ராசியை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் 130 நாட்களுக்குள் குலதெய்வத்தின் குருவருள் கிடைத்து குலதெய்வத்தின் அனுகிரகம் சில சிம்மராசிக்காரங்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கப்படுகிறது. சிலருக்கு கட்டுக்கட்டாய அனாமத்தா பணம் பீரோலி வைத்து எண்ணி பார்க்கும் அளவுக்கு பல நூறு கோடிகளை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் அளவுக்கு அதிசயமான தனவரவு நேரமெல்லாம் இந்த குரு பகவான் நடக்கிறார். ஏனெனில் குரு பகவான் இருக்கும் வீடோ சிம்மராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய தனாதிபதியான புதன் பகவான் வீடு. அந்த புதன் பகவான் வீட்டில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை யோகத்தை பார்ப்பதனால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே என்று சொல்லக்கூடிய இந்த 130 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு கொஞ்சமில்லை, அளவுக்கு அதிகமான சிறச்சொத்து யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. அவருடைய விசேஷ பார்வை கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் திக்பலம் பெற்று குதூகல கும்பவீடான ஏழாம் வீட்டில் உள்ள ராகு பகவானை லாபத்தில் உள்ள குரு பகவான் பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் இந்த 2026 முழுவதும் ராகு பகவானின் பார்வை மீது இந்த யோகக்காரன் குரு பகவான் பார்வை பார்ப்பதால் கரும்பாம்புவாய் இருந்த ராகு உங்கள் வாழ்க்கையில் ஒளிச்சுடராய் மாறி ஸ்திரச்சொத்து யோகத்தை, ஏன் பிரமாண்ட மனமுறையில் வாகன யோகங்கள், பிரமாண்ட மனமுறை வீடு ஸ்திரச்சொத்து யோகங்கள், பிரமாண்ட மன சினிமா துறையில் கொடிகட்டி நடக்கக்கூடிய யோகங்கள், அரசியலில் நீங்கள் ராஜாவை சொரிக்கக்கூடிய நேரம்லாம் இந்த கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பு செய்ய போகிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனப்படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவார். இன்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் விட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பலநாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் உள்ள ராகு பகவானை ஒரு லாபஸ்தானமான யோகக்காரன் குரு பகவான் ஒன்பதாவது விசேஷ பார்வையை இந்த கேந்திர ராகுவை பார்ப்பதாக இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு இந்த காலகட்டங்களில் கேல ராகுவாய் மாறி கோடீஸ்வர ராகுவாக மிக பிரமாண்டமான முறையில் அதீதமான முறையில் தனவரவை அனுபவிக்கக்கூடிய ராஜா பட்டியலில் நீங்கள் வலம் வர போறீங்க. பல சிம்ம ராசிக்காரங்க சொந்தமாக வீடு கட்ட போறீங்க, சொந்தமாக தொழில் தொடங்க போறீங்க, அயல் நாட்டில் செட்டில் ஆகக்கூடிய நிலையெல்லாம் சில சிம்ம ராசிக்காரருக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்பட போகுது. இப்படி ராஜயோகம் நிகழ்வு நடக்க இனிமேல் நீங்கள் 18 ஆண்டுகள் என்று சொல்லக்கூடும் 18 ஆண்டுகள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் ராஜரீக கூட்டத்துக்கு தலைவனாகவும் ராஜாவாய் வரக்கூடிய நேரமெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வருகின்றது சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் மெகா ராஜயோகம் பெற்றவரும் தனவந்தராயிருக்கும் ராஜயோகம் பெற்றவராகி மெல்லிசை மன்னராக என்றும் பூத்த ரோஜாக்களாக நீங்கள் வலம் வரப்போறீங்க. ராஜா சின்ன ரோஜா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் தனவேந்தன் யோகமாக மெகா தனயோகம் பெற்றவர்களாக இந்த 2026 முழுவதும் நீங்கள் ஹரியாசனை என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தில் ஏற போறீங்க. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பல சிம்ம ராசிக்காரங்க இரும்பு பெட்டகத்தில் தங்கங்களையும் நகைகளையும் வைத்து அளவு பார்க்கும் அளவுக்கு அதீதமான தனவரவு நடக்க போகிறது சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதியான சத்துரு ஸ்தானாதிபதியான பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மீனம் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் ராசியில் அமர்ந்து கொண்டு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த 2026 முழுவதுக்கும் இந்த அஷ்டமச்சனியா ஆதாயங்கள் பல கிடைத்து அதிர்ஷ்டங்கள் சில கிடைத்து என்றும் புத்த ரோஜாவாய் என்றும் வாழும் ராஜாவாய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. 1000 கைகளுக்கு முன்பால் நீங்கள் கோடான கோடி தனயோகத்தை நீங்கள் பெற போறீங்க. பல சிம்மராசி நேயர்களே, இப்படி ஒரு ராஜயோகம் நீங்கள் பல்லாண்டுகள் காத்திருந்த நேரத்தில் உங்களுக்கு ரோஜா கூட்டத்துக்கு தலைவனாக மிகப்பெரிய ராஜாவை நீங்கள் வலம் வர போறீங்க என்பது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, ஆறுக்குரியவன் 8ஆம் வீட்டில் மறைந்து அவருடைய விசேஷ பார்வையை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியை பார்ப்பதனால் சில சிம்மராசிக்காரங்க சினிமா துறையில் கொடிகட்டி பறப்பாங்க. ஏற்கனவே தொழிலதிபராக இருக்கிறவர்களுக்கு உங்களுக்கு இரும்பு சம்பந்தமான தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் நீங்கள் நிழலாக இருந்த நீங்கள் இனிமேல் நிஜமாய் வளம் பெற போறீங்க. அவருடைய விசேஷ பார்வை 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகா ராசியை பார்ப்பதனால் தனவரவுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லாத நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் பல சிம்மராசிக்கு கிடைக்கப்படுகிறது. அவருடைய 10வது பார்வை 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் அதீதமான முறைகள் ஸ்திரசுத்தி யோகத்தை அனுபவக்கூடிய நேரமும் குலதெய்வத்தின் குருவர்களால் பெரும் தனம் வரக்கூடிய நேரமும் லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் அடித்து இந்த காலகட்டத்தை அசாதாரண வளர்ச்சி பெற்று ஆளுயர மாலைக்காரை சொந்தக்காரருக்கும் மகா தனவந்தராய் வலம் வர போறீங்க. நேர்ந்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாது லேசா தொட்டு. நேர்ந்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாது லேசா தொட்டு என்று சொல்லும் அளவுக்கு நேற்று பூத்த ரோஜாவாக இன்று பூத்த ராஜாவாக என்று வாழும் மகா ராஜாவாக சிம்ம ராசிக்காரங்க இந்த 2026 அஷ்டமச்சனியினால் ஆதாயங்கள் பல பெற்று கேந்திர ராகுவினால் கேரயோகங்கள் கோடீஸ்வர தன யோகம் பெற்று யோகக்கான குரு பகவான் லாபத்திலிருந்து யோகத்தை பார்ப்பதனால் அதிக தனவரவு பெற்று இந்த 2026க்குள் இழந்த சொத்து சுகங்கள், பேர் புகழ் செல்வாக்கு யோகம், அதீதமான தனவரவு யோகம், ஊரே வியந்து பார்க்கும் உன்னத மாலை மரியாதை யோகம், உறவுகளுக்கு மத்தியில் நீங்கள் உன்னத ராஜயோகத்தையும், நண்பர்களுக்கு முன்பாக மிக மிகப்பெரிய மகா தனயோகத்தையும், மற்ற உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கு முன்பாக நீங்கள் திக்குமுக்காடு செய்யும் அளவுக்கு பெரும் பணத்தை சேர்த்து சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய அரியாசனை உட்கார்ந்து கொண்டு ஊரே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகத்தை பெற்று இந்த 2026க்குள் பல சிம்ம ராசிக்காரங்க மெகா தனவந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.